கஷ்டம் மட்டும் துரத்தாமல் போனால் போராடும் எண்ணமே வராமல் போய்விடும். நீங்கள் குறிப்பிட்ட இவ்வாக்கியம், கஷ்டம் மட்டும் துரத்தாமல் போனால் போராடும் எண்ணமே வராமல் போய்விடும் என்பது மனித வாழ்வின் ஒரு முக்கிய தத்துவத்தை ஆழமாக எடுத்துரைக்கிறது. இதன் பொருள் என்னவென்றால், மனித வாழ்க்கையில் சிரமங்களும் சவால்களும் துன்பங்களும் கஷ்டம் நம்மை துரத்தவில்லை என்றால், அதாவது அவை நம்மை தேடி வராமலோ அல்லது நாம் அவற்றை எதிர்கொள்ளாமலோ இருந்தால், நம்மிடம் போராடும் எண்ணம், போராடும் குணம் என்பதே ஏற்படாது. விரிவாகச் சொல்ல வேண்டுமெனில், கஷ்டங்கள் ஒரு தூண்டுதல். நாம் ஒரு இலக்கை அடைய முயற்சிக்கும்போது அல்லது வாழ்க்கையில் முன்னேற நினைக்கும்போது தடங்கல்களும் தோல்விகளும் வருவது இயல்பு. இந்த கஷ்டங்கள் வரும்போதுதான் அவற்றை எப்படி தாண்டிச் செல்வது, எப்படி வெற்றி பெறுவது என்று நாம் யோசிக்கத் தொடங்குகிறோம். இந்த யோசனையும் அதை செயல்படுத்தும் முயற்சியுமே போராட்டமாக மாறுகிறது. பலம் பிறக்குமிடம். எந்தவித சிரமமும் இல்லாமல் எல்லாம் எளிதாக கிடைத்துவிட்டால் நம்முடைய திறமைகளை நாம் முழுமையாக பயன்படுத்த மாட்டோம். ஒரு பிரச்சினையை தீர்க்க நாம் எடுக்கும் முயற்சியும் அதற்காக நாம் போராடும் குணமும் தான் நம்மை வலிமையாக்கி புதிய வழிகளை கண்டறிய தூண்டுகிறது. போராட்டத்தின் அவசியம். போராட்ட மனப்பான்மை என்பது வாழ்க்கையில் முன்னேறுவதற்கும் தடைகளை தாண்டுவதற்கும் அத்தியாவசியமான ஒரு குணம். கஷ்டங்கள் இல்லாவிட்டால் இந்த மனப்பான்மை வளர்வதற்கு வாய்ப்பே இல்லாமல் போய்விடும். எனவே கஷ்டங்கள் என்பவை நம்மை போராடத் தூண்டி அதன் மூலம் நம்மை செதுக்கும் கருவிகளாகும். சுருக்கமாகச் சொன்னால், கஷ்டங்கள் இல்லை என்றால் போராட்டமில்லை, போராட்டம் இல்லை என்றால் வளர்ச்சி இல்லை. கஷ்டங்கள்தான் நம்மை துரத்தி நம்மை போராட வைத்து இறுதியில் வெற்றி பெறத் தூண்டும் உந்து சக்திகள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் பகிர்ந்துவிடுங்கள். உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு மிகவும் முக்கியமானது. மேலும் பல சுவாரஸ்யமான வீடியோக்களுடன் உங்களை சந்திக்கிறோம். தொடர்ந்து இணைந்திருங்கள். வணக்கம். வாழ்க வளமுடன்.